ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்க எம்விஆர். ஏப்ரல் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை சென்னை சேப்பாக் எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம்ல நடந்த Chennai Super Kings versus K K R Kolkata Knight Riders match பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த மேட்ச் பார்க்க போனப்போ அவ்வளோ எக்ஸைட்மெண்ட், என்ன கூட்டம். சென்னை சூப்பர் கிங்ஸ் தோத்து போனா கூட மக்கள்லாம் அவ்வளோ உற்சாகமா இருந்தாங்க. ஸோ மேட்ச் நடந்தே இருக்கும்போது இடையில திடீர்னு ஒரு பெரிய கயிறு, நம்ம ஊரெல்லாம் வந்து கயிறு இழுத்தல் போட்டியில பயன்படுத்துவாங்களா அந்த மாதிரி ஒரு பெரிய கயிறை நாலு பக்கமும் இழுத்துட்டு போனாங்க. ரெண்டு ரெண்டு பேரா நாலு இடத்துல வந்து அந்த கயிறு அப்படியே இழுத்துக்கிட்டே போயிட்டே இருந்தாங்க. என்னடா இது, மேட்ச் அப்போ வந்து ஸ்ட்ராட்டஜி டைம் அவுட் கொடுக்கும்போது ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாரும் ட்ரிங்க்ஸ் குடிப்பாங்க, இல்லை ஏதாவது பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் இவங்க எதுக்குடா கயிறு இழுத்துட்டு போறாங்க, எதுவும் கயிறு தாண்டுதல் போட்டி நடக்க போதா அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, எனக்கு முன்னாடி பல வருஷமா மேட்ச் பார்க்க வந்த சீனியர்ஸ்லாம் சொன்னாங்க, அதாவது திடீர்னு பனி ரொம்ப அதிகமாக பெய்யும் போது அது வந்து பவுலிங் பண்றவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஸோ அதனால அந்த பனியை வந்து அந்த கிரவுண்ட் புல்லுலேருந்து எடுக்கிறதுக்காக இது மாதிரி கயிறை வச்சு அப்படியே இழுத்துட்டே போவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்னைக்கு மேட்ச்ல மட்டும் ரெண்டு டைம் இந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி கிரிக்கெட் கிரவுண்டுக்கு நேரில் போய் நம்ம மேட்ச் பார்க்கும்போது அந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் வந்து அவ்வளோ க்ரௌட்ல இருந்து அந்த மேட்ச் பார்க்குற வைபே தனிதாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ஒரு பெரிய விசில் போடு.